வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Online Free Courses சேனலில் ரசாயன பொருட்கள் தயாரிப்பு, அதாவது பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணி, டிஷ்வாஷ் பவுடர், washing powder போன்ற லிக்யூட் ஐட்டம்ஸ் வந்து எப்படி வந்து தயார் பண்ணலாங்கிற ஒரு பிஸ்னஸ் ஐடியா தான், பிஸ்னஸ் கிளாஸ் தான் வந்து இங்கே நடக்க போகுது. இந்த இதில் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், அதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படிங்கிற எல்லா விஷயமும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட Online Free Courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மொதல் கிளாஸ் எப்போ நடக்குதுன்னு சொல்லிடுறேன். செப்டம்பர் 23 முதல் 25 வரை 3 நாட்கள் வந்து இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு நடத்த போகிறாங்க. இதில் என்னென்னலாம் சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரசாயன பொருட்கள் தயாரிப்பு பயிற்சியில் கம்ப்யூட்டர் சாம்பிராணி, dishwash, washing powder, cleaning powder, முக பவுடர், டாய்லெட் கிளினிக், துணிகள், தரை துடைக்கும் திரவம், ஷாம்பு, பினாயில், திரவ soap, condition powder, paint balm, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா செயல் விளக்கம் கற்றுத்தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தது வந்து 8ஆம் வகுப்புக்கு மேல் படித்த ஆண் பெண் இருவருமே இதில் வந்து பங்கு பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்னென்னலாம் டீட்டெயில்ஸ் வேணும்னு பார்த்தீங்கன்னா, passport size photo, Aadhaar card, கல்வி ஆதார் அட்டை, கல்வி சான்றிதழ் நகல், எஸ்சி எஸ்டி சான்றிதழ் நகலுடன் அணுகலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த கோர்ஸ் எங்கே நடக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் தான். மதுரை தொழிற்பேட்டையில் உள்ள எம்எஸ்எம்இ தொழில்நுட்ப மேம்பாட்டு விரிவாக்க மையத்தில் தான் இந்த கோர்ஸ் வந்து நடைபெற இருக்குது. ஸோ இதை பற்றின மேலும் இன்ஃபர்மேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. 8695646417ங்கிற கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு வேளை மதுரை டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்னங்கிறத கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட Online Free Courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.